பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
தமிழகத்தில் ஆன்லைன் முறையில் மணல் விற்பனைக்கான முன்பதிவு நிறுத்தப்பட்டதற்கு ஒப்பந்ததாரரை மாற்றுவது தொடர்பான பிரச்சினையே காரணம் என்று தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் காவிரி, கொள்ளிடம், கொசஸ்தலையாறு உள்ளிட்ட இருபத்தொன்பது இடங்களில் குவாரிகளை திறக்க திட்டமிடப்பட்டது. இதில் முதற்கட்டமாக பன்னிரண்டு குவாரிகள் திறக்கப்பட்டன. ஏற்கனவே அமலில் இருந்த ஆன்லைன் மணல் விற்பனை திட்டமும் மாற்றியமைக்கப்பட்டது. இதன்படி பொதுமக்கள் ஆன்லைன் முன்பதிவு செய்து மணல் வாங்க வழி ஏற்பட்டது. புதுக்கோட்டை மற்றும் திண்டுக்கல் மாவட்டங்களைச் சேர்ந்த மூன்று பேர் குவாரிகளில் இருந்து யார்டுகளுக்கு மணல் எடுக்கும் ஒப்பந்தங்களை பெற்றனர். இந்நிலையில் மணல் விற்பனையில் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடப்பதாக அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்து இந்த ஒப்பந்ததாரர்களுக்கு சொந்தமான இடங்களில் சோதனை நடத்தியது. இதில் நான்காயிரத்து எழுநூற்று முப்பது கோடி ரூபாய் அளவுக்கு முறைகேடுகள் நடந்தது கண்டுபிடிக்கப்பட்டதால் பன்னிரண்டு குவாரிகளும் மூடப்பட்டன. இதனால் மணல் விற்பனை மொத்தமாக முடங்கும் நிலை ஏற்பட்டது. எனவே ஏற்கனவே அனுமதி பெறப்பட்ட சில குவாரிகள் மூலம் மட்டும் மணல் விற்பனை செய்யப்பட்டது. குவாரிகள் எண்ணிக்கை குறைந்ததால் ஆன்லைன் முறையில் வாரத்தில் வெள்ளிக்கிழமை மட்டும் முன்பதிவு செய்யப்பட்டது. இந்நிலையில் சில வாரங்களாக வெள்ளிக்கிழமை முன்பதிவும் நிறுத்தப்பட்டுள்ளது. தவிர்க்க முடியாத காரணங்களால் முன்பதிவு நிறுத்தப்பட்டதாக இதற்கான இணையதளத்தில் தகவல் வெளியிடப்பட்டது. இதுகுறித்து கட்டுமான துறையைச் சேர்ந்தவர்கள் கூறுகையில், கட்டுமான பணியில் இப்போது எம்சான் பயன்பாடு அதிகரித்துள்ளது. ஆனாலும் குறிப்பிட்ட சில வேலைகளுக்கு ஆற்று மணல் தேவைப்படுகிறது. அமலாக்கத்துறை சோதனைக்கு பின் சில குவாரிகள் மட்டுமே மணல் சப்ளை செய்து வந்தன. இதில் ஏற்கனவே இருந்த சிலரை தவிர்த்து புதிய ஒப்பந்ததாரர்களை நியமிக்க பேச்சு நடந்து வருகிறது. இதனால் பழைய ஒப்பந்ததாரர்களை வெளியேற்ற மணல் விற்பனை நிறுத்தப்பட்டுள்ளதாக தகவல் வருகிறது என்று அவர்கள் கூறினர்.